எக்கா எக்கா இளிச்சக்கா நில்லுங்க, எங்கே போகிறீங்க? புது வண்டியா? சொல்லவே இல்லை.
ஏடி புது வண்டி வாங்கலாம் எனக்கு வசதி இல்லை, நானே இந்த செகண்ட் ஹேண்ட்ஸில் வாங்கியிருக்கேன் வண்டியை.
ஏக்கா நில்லுங்கக்கா, போகிறவல்ல அப்படியே என்னை அந்த முக்கில் மட்டும் இறக்கி விட்ருங்கக்கா.
சரி சரி உட்கார் உட்கார். ஏடி நீ என்னடி கிச்சனம் கட்டிக்கிட்டு இருக்க?
இப்போ ஓகேவாக்கா?
ஏடி அதுக்கேண்டி என் கண்ணத்தை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்க? கீழே விழ வேண்டியதா ரெண்டு பேரும்.
ஏக்கா வண்டி தான் வாங்குறீங்க, கொஞ்சமாச்சும் கூரோட வாங்க வேண்டாமா? பின்னாடி ஏதாவது கைப்பிடி வச்ச மாதிரி வாங்க வேண்டியதுனா இப்போ எப்படி பிடிச்சி உட்காரு?
ஏடி எங்கடி போறீங்க ரெண்டு பேரும் வண்டியில?
பாட்டி இந்த முக்கு கடைக்கு தான் போகிறோம்.
சரிடி, அப்படியே என்னைய அந்த முக்கு கடையில இறக்கிருங்க, நான் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்க போகணும்.
பாத்தியா கிழவிக்கு குசும்ப, கருவேப்பிலை மல்லிச்செடி வாங்குறதுக்கு வண்டியில தான் போகணுமா?
பாவம்க்கா, அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, வண்டியில் ஏற்றிக்கிடுவோம். வாங்க பாட்டி, வேகமா வாங்க.
ஏடி இந்த சேலையை கட்டிக்கிட்டு நான் எப்படி ஏறி உட்கார? எனக்கு உட்கார தெரியாதுடி, என்னை தூக்குறியா?
ஆமாம் தூக்க வேண்டியதா, நானே 4 எலும்பு வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு வரேன், என்னைய போய் தூக்க சொல்லுது பாரு இந்த கிழவி.
பாட்டி இந்த இங்கே கீழே உட்காருங்க.
ஏடி என்னைய மெல்லமா கூட்டிட்டு போங்கடி, போற வழியில எங்கேயா தள்ளி விட்டு கொண்டு போயிடாதீங்க.
இந்த கிழவி உன்னைய உட்கார சொன்னா ஏன்னா என் மடியில் படுத்து தூங்கிட்டு வர, எந்திரிச்சு உட்கார் கிழவி.
ஏடி அது ஓட்டுக்கு இருக்கட்டும் டி, முன்னாடி வந்து விழுந்துக்கிட்டு இருக்கு, ஹேண்ட் பேர் திருப்ப முடியாது. அப்புறம் 3 பேர் போய் மொத்தமாக விழுக வேண்டியதான்.
3 பேர் சேர்ந்து எங்கே போகிறாங்க? இந்த கிழவி என்ன மண்டையண்டை போட்டுருச்சா? வண்டியில் வச்சு தூக்கிட்டு போகிறாளுங்க.
ஏம்மா ஒத்தரச ஓரமாக போமா, நடு ரோட்டில் நின்று அடைச்சிக்கிட்டு நிற்கிறா.
ஏம்மா அந்த கிழவி எங்கம்மா கூட்டு போகிறீங்க இப்படி?
அதுக்கு ரொம்ப உடம்பு முடியல, ஆஸ்பத்திரி கூட்டு போய்க்கிறப்ப வழி விடு வழி விடு.
இந்த ஒத்தரோசாக்கு எப்படிதான் மூக்கு வேர்க்குமோ தெரியாது, நான் எங்க போனாலும் வந்துடுறான்.
உடம்பு முடியலன்னு சொல்கிறீங்க, இந்த கிழவி நல்லா பேசுது.
ஏண்டி உடம்பு சரியில்லைன்னு நான் சொன்னேனா? இவ்வளவு பேச கேட்டுக்கிட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏம்மா இந்த கிழவியை தூக்கிட்டு எங்கம்மா போகிறீங்க? நாளை பின்ன இந்த கிழவியோட மருமக வந்து என்கிட்ட கேட்பா, எங்கள் அத்தையை எங்கே பார்த்தீங்க, எங்கே தொலைச்சிங்கன்னு சொல்லி என் கூட சண்டை போடுவா.
ஏக்கா இழுச்சக்கா இன்னும் உங்களுக்கு புரியலையா? அவளும் இந்த வண்டியில் வரணும்னு ஆசைப்படுறா, அதுக்கு தான் சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்கா.
ஏடி ஒத்தரசா, நீ வண்டியில வரணும்னா பின்னாடி உட்காரடி, கதை பேசிக்கிட்டு இருக்காத. முக்க கடையில கருவேப்பிலை வலிச்சிட்டு காலியா போயிரும்.
இந்த கருவேப்பிலை மல்லிச்செடி வாங்கத்தான் இப்போ 3 பேர் சோடியாக போய்கிட்டு இருக்கீங்களாமோ?
ஆமாம், அப்புறம் என்ன வாங்க போகிறோம்? தங்கம் வெள்ளி வாங்க போகிறோம்னு நினச்சியா?
சரி, எங்கள் வீட்டுக்கு கருவேப்பிலை மல்லிச்செடி தேவைப்படுது, அப்போ நானும் ஒரு ஓரமாக உட்காந்துக்கிறேன்.
இவன் வீட்டில் சமைக்கவே மாட்டா, இவளுக்கு எது கருவேப்பிலை மல்லிச்செடி தேவைப்படுதுன்னு எனக்கும் தெரியல.
சரி சட்டுப்புட்டுன்னு இடத்த பிடிச்சி உட்காரு.
அது எவமாவா என் கண்ணை நோண்டிக்கிட்டு இருக்கிறது?
இந்த ஒத்தரசம் தான் கிளவி, நீ தானே உட்கார உட்காரு என்ன, அதான் உன் கண்ணை நோண்டிக்கிட்டு இருக்கா.
பேசாமல் இருங்கம்மா, பிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் என்னமோ ஸ்டாண்டு ஏதோ கம்பி மாதிரி இருக்குன்னு சொல்லி பிடிச்சேன்.
எப்படி என் கண்ணு என்ன கம்பி மாதிரியா இருக்கு?
சரி சரி, சத்தம் பண்ணாமல் உட்காருங்க.
ஏடி அடுத்து மூக்க நோண்டிக்கிட்டு இருக்கா பாரு. ஏடி மூக்குல இருந்து கையேறி.
ஸோ இந்த கிழவியோட பெரிய ரோதனையாக போச்சு.
ஆமா அப்படிதான் மிதிக்கணும், மண்டையிலே மிதிக்கடி.
இந்த கிழவி போகிறது முக்கு கடைக்கு, கருவேப்பிலை மல்லிச்செடி தானே வாங்க போகிற, எப்படி இருந்தால் என்ன, பேசாமல் உட்காரு.
நிறுத்துங்க.
சிவப்பி வண்டியில் 2 டயருக்கு காற்று ஃபுல்லாக இருக்குது, நீ எதுக்கு வந்து இங்கே காற்றடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏமா ஏமா நிறுத்துங்கம்மா ஒரு நிமிஷம். இந்த எங்க வீட்டுல ரசம் வச்சு எங்க கருவேப்பிலை மல்லிச்செடி மட்டும் வாங்க மறந்துட்டேன், என்னை அப்படியே அந்த முக்கு கடையில மட்டும் இறக்கி விட்டுறீங்களா?
அது எப்படி எல்லாருக்கும் கருவேப்பிலை மல்லிச்செடியும் தேவைப்படும்னு எனக்கும் தெரியல.
ஏடி மச மசன்னு ஒரே இடத்துல நிக்கிறேடி. ஏடி இழுச்சு பொம்பளை, உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதாடி? சடக்கு நீ நேரம் போனா போயிட்டு வந்திருக்கலாம். இங்க வர ஒவ்வொருத்தையா கருவேப்பிலை கூட மல்லிச்செடி கூட சொல்லி வாங்கிட்டே வந்துகிட்டே இருக்காளடி.
இந்த குண்டு மாடுக்கெல்லாம் தேவையா? ஏடி ஜோபி குண்டு, பேசாமல் நடந்து போய் கருவேப்பிலை மல்லிச்செடியெல்லாம் உனக்கு வாங்க முடியாதோ? எருமை மாடு மாதிரி இருக்கல, நடந்து போனீங்கன்னா வெயிட்டாவது குறையும்ல.
நானாச்சும் குண்டா இருக்கேன், நடக்க முடியலன்னு சொல்லி வண்டியில போறேன். நீ நல்ல எலும்பி மாதிரி தானே இருக்க, நீ நடந்து போக வேண்டியதானே? கை காலில் ஒடிஞ்சிருச்சா உனக்கு?
இப்படி ஏற்று ஏற்று பேசிதான் குண்டாக்கிட்டு தெரியுற நீ.
ஆமா ஆமா, இவன் நல்ல அரிய வகை கண்டுபிடிப்பா கண்டுபிடிக்கிறான். ஒத்தரசா காலை முத ஏடு இல்லைன்னா உன் காலை ஒடிச்சிருவேன்.
ஹலோ லேடிஸ், எங்க போறீங்க? என்னைய அந்த முக்குல இறக்கி விட்டுறீங்களா? எனக்கு ரோடு கிராஸ் பண்ண தெரியாது.
ஐயோ, இந்த கிழவனா? இந்த கிழவன் வந்தானா நம்ம பக்கத்துலயே உட்காருவியா? நீ ஒத்தரசா முன்னாடி வந்து உட்காரு, நான் பின்னாடி போய் உட்காந்துக்கிறேன். நீ
ஐயோ, நானே பயந்து போயிருக்கேன். பின்னாடி பின்னாடி இடம் இருந்தால் அந்த கிழமை நான் இங்கே வரேன்ல வந்துருவியா?
தாத்தா அதெல்லாம் இடம் நிறையா இருக்குது, பின்னாடி போங்க, பின்னாடி போய் உட்காருங்க போங்க.
இது யாரும்மா என் மண்டை மேலே இடிச்சுக்கிட்டு இருக்கா? இந்த கிழவி எங்க போனா நம்மள வம்புழுக்காம இருக்க மாட்டான் பாரு. இவர் கட்டையை கொண்டு வந்து மண்டை மேலே இடிச்சுக்கிட்டு இருக்கா.
ஒத்தரோசா பாப்பா, நீதானா? நல்லா இருக்கியா? முடி ஸ்டைல் முடி இன்னும் மாத்தல போலயே.
ஏம்மா இழுச்சு பொம்பளை, வேமா சீக்கிரமாக போமா. நடந்து போனால் கூட இந்நேரம் கடை போயிட்டு வந்திருப்பேன் போல.
சரி எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க, கருவேப்பிலை மல்லிச்செடி வாங்க போவோம்.
ஏதோ பெரிய ஃபாரினுக்கு ட்ரிப்பு கூட்டு போகிற மாதிரி தான் பகுமானம் பண்ணுவாள். இந்த இருக்கிற முக்கு கடைக்கு கருவேப்பிலை மல்லிச்செடி வாங்க இவ்வளோ பகுமானம் தேவையா?